ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. உள்ளம் நல்லா இருந்தா ஊனம் ஒரு குறையில்லை, உள்ளம் ஊனப்பட்டா உடம்பிருந்தும் பயனில்லை. ரெண்டு காலு உள்ளவனோ கெடுக்கிறான், சிலர் ஒத்த காலில் நல்ல வழி நடக்கிறான். ஊனம் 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 இங்கே.
வணக்கம் எனது அன்பு உறவுகளே. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் கொச்சிக்காடு கிராமத்திலிருந்து உங்கள் அன்பு நண்பன் ராஜீவ்காந்தி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. நான் அரசு கிளை அச்சகம் சேலத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். நமது மதிப்பிற்குரிய உயர் திரு காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் திரு மணிமாறன் ஐயா அவர்கள் நாளை பிறந்தநாள், அவருடைய பிறந்தநாளை காண இருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது இதயம் கனிந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை எனது மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்த வயதில்லை, இருப்பினும் இயன்ற பொழுதின்கண் பெரிதுவக்கம் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பது வள்ளுவனின் வாக்கு. அதாவது ஐயா திரு மணிமாறன் அவர்களை அவர்களுடைய அன்னை பெற்றெடுக்கும் பொழுது அவர்கள் அடைந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை விட இன்று அவர்கள் சமூகத்தில் ஆற்றும் அவர்களுடைய சமூக பணி, சமூக சேவையை பார்க்கும் பொழுது அவர்களுடைய மகிழ்ச்சி மிகவும் அளவில்லாமல் இருக்கும் என்பது இந்த குரலின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்களுடைய நட்பும் நல்ல ஒரு உறவும் கிடைத்ததற்கு நான் பெருமிதம் கொள்கிறேன். ஐயாவை போன்ற நல்ல மனிதர்கள் வாழும் இந்த சமகாலத்தில் வாழ்வது எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்பது வள்ளுவனின் வாக்கு. அதுபோல அவர்கள் பிறக்கும் பொழுதே புகழோடும் நல்ல ஒரு சமூக பற்றோடும் பிறந்ததை எண்ணி நான் மிகவும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் உயர் திரு காவல் ஆய்வாளர் ஐயா திரு மணிமாறன் அவர்களுக்கு மீண்டும் எனது இதயம் கனிந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வளர்க அவர்களுடைய சமூக பணி, வாழ்க அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் அவர்களுக்கு நல்ல உடல் நலையும் நலனையும் எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்து அவர்கள் மீண்டும் இந்த சமூகத்தில் மேன்மேலும் அவர்களுடைய பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் கொச்சிக்காடு, உங்கள் ராஜீவ்காந்தி.
ஊனம் என்னடா ஊனம், அட ஞானம் தானே வேணும். அந்த ஞானம் வர வேணும்னா மனசு மாற வேணும். ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ. ஊனம்.